Left side OMR, right side ECR.
நடுவுல உங்க step stone secret plots.
Beach Resort plots just 24 lakhs onwards. Call 96268 99268.
ஒருத்தன் வந்து சும்மா பாட்டு கேட்டுனே இருப்பான், சும்மா ஹம் பண்ணிக்கிட்டே இருப்பான். நீங்கள் வந்து எங்கே இருக்கான்னு தேடவே வேணாம், பாத்ரூமில் இருக்கான்னா பாத்ரூம்ல தான் சவுண்டு வெளியே வரும், ஹம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
பாத்து பாடு.
அதெல்லாம் மோஸ்ட்லி மிதுனமாக இருக்கும்.
ஓ! ஓகே.
காற்று ராசி ரொம்ப ரசிப்பாங்க, ஆர்ட்ஸில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
இவங்கெல்லாம் அந்த லைன் சம்மந்தமாகவே போனாங்கன்னா அதில் நல்லா சம்பாதிப்பாங்க.
ஓகே.
படிப்புன்றதுனால இதில் வந்து நிறைய லாயர்ஸ் இருப்பாங்க, நிறைய அக்கௌண்டன்ஸ் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அதாவது உழைச்சி சம்பாதிக்கிறத விட பேசி சம்பாதிப்பாங்க.
ஓகே.
டீச்சர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, பேசி சம்பாதிப்பாங்க.
ம். ம்.
ஜோதிடர்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
ஓகே. Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஆஸ்ட்ராலஜர் டிவைன் தினேஷ் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
Good good, all good.
Okay sir. இன்னைக்கு நம்ம டாபிக் என்ன உங்ககிட்ட கேட்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே இருக்கிறதுக்கு எனக்கு வந்து பொருளாதாரம் எப்படி அமையும், எப்படி வரும், அதை வந்து நான் எப்படி வச்சுக்கணும், இல்லை எதில் வந்து எந்த பொருளாதாரத்தில் எதில் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து நான் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குது.
Ah yes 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 yes.
வருதுப்பா, ஆனால் கையில் நிற்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு ஒரு ராசிக்கும் பொருளாதாரம் எப்படி இருக்கும், அதுக்கான தெய்வமும் எதை வந்து வழிபடணும், இல்லை என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதா சார் இன்னைக்கு கேட்க போகிறோம்.
எஸ் எஸ், சரி,
ஸோ நீங்கள் ரெடி ஆயிட்டீங்கன்னா ஒரு வணக்கம் மட்டும் நேயர்களுக்கு வச்சுட்டீங்கன்னா நம்ம ஒரு ஒரு ராசியாக போயிடலாம் சார். ஓகே
குட் குட், வணக்கம். ஆமாம், ஒரு ராசி போகிறதுக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு மிஸ்கான்செப்ஷன் இருக்குது, சில தவறான புரிதல் இருக்குது.
ஓகே.
அது என்னன்றது முதல்ல தெளிவு பண்ணிட்டோன்னா என்ன, அது என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, எந்த தெய்வத்தை பிடிச்சா எனக்கு பணம் வரும்னு நினைக்கிறாங்க.
ம். கண்டிப்பா. ம்.
அது குபேரன் லக்ஷ்மின்றாங்க.
ம். ஆமா.
அப்போ சிவன்கிட்ட பணம் இருக்காதா? மாரியாத்தா கையில் பணம் இருக்காதா?
ம்.
எல்லா சாமிகிட்டையும் பணம் இருக்கும், சரிங்களா?
ஓகே.
எல்லார்கிட்டையும் எல்லாமே இருக்குது. என்னன்னா நமக்கு எது செட் ஆகும் அப்படின்றத பார்க்கணும்.
ம்.
அது ஒன்று.
ஓகே.
இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம சின்ன வயசு என்ன சொல்லுவாங்க, டாக்டராகவும் இன்ஜினியர் ஆகுன்னுவாங்க.
ம்.
ஏன்னா நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு.
ஆமா.
அப்போ போலீஸ் சம்பாதிக்க மாட்டாரா?
ம்.
வக்கீல் சம்பாதிக்க மாட்டாரா? கணக்கு எழுதுற? அப்படி கிடையாது. நம்ம செய்கிற தொழில் நமக்கு நல்லா தெரிஞ்சால், நல்லா பிடிச்சி செஞ்சோன்னா அதுலேயே வளரலாம்.
ஓகே. கண்டிப்பா.
ஸோ எல்லா சாமிகளும் பணம் தரும், எல்லா தொழில்களும் பணம் தரும்.
ம். ஓகே.
நமக்கு எது தேவைன்றது தான் பிடிச்சிக்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் எந்தெந்த பாவம்லாம் பணம் தரும் பாவம்னு சொல்லுவாங்க.
ஆ.
அது என்ன சொல்லுவாங்கன்னா 2 5 9 அப்படின்னுவாங்க.
ஆமா.
2ன்றது நிலையான பர்சனல் பணம், 5ன்றது வெளியே இருந்து வர சொத்து, 9ன்றது லக்கு.
ம். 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 ம்.
இது 3 நல்லா இருந்தால் ஓகேன்னுவாங்க. அப்போது 8 தான் ஒய்ஃபு ஹஸ்பண்ட்கிட்டேருந்து வர பணம், 10 10 தான் தொழில் அமையிறது, 11 தான் ப்ராஃபிட்டு.
ம். ஓ! ஓகே. ம். ம்.
எல்லா வீட்டுக்குமே பணம் வந்து ஆக்சுவலாக ரிலேட் ஆகிருக்கும்.
ஓகே.
அதனால் அந்த ஒரு வீடு மட்டும் வச்சு போகக்கூடாது, சரிங்களா?
ம். ம்.
அதனால் இது வந்து ஒரு நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம் ஒரு ஃபார்முலா, இந்த சாமி கும்பிட்டா பணம் வரும், இந்த வீடு இருந்தால் பணம் வரும், அப்படி சொல்ல போகிறது கிடையாது.
ஆமா.
இது வந்து நம்ம அதை சொல்ல, இப்போ நம்ம கிளைண்ட்ஸுக்கு வந்து நம்ம தன ஆகர்ஷணம்னு ஒரு வகுப்பு நடத்துவோம்.
ஓகே. ம். ம்.
அதில் வந்து உங்களுடைய ராசி எப்படி வேலை செய்யும், லாஜிக்கலாக, நம்பிக்கை கிடையாது, லாஜிக்கலாக இந்த ராசி எப்படி வேலை செய்யும், அதுக்கு எந்த பஞ்சபூதமோ இல்லை அது ரிலேட்டடான தெய்வங்களை பிடிச்சா பணம் வரும்.
ஓகே. ம். ஓகே. ஆ.
எக்ஸாம்பிள், மேஷ ராசிக்காரங்க அப்படின்னாவே உடம்பு சூட்டு உடம்பா இருக்கும்.
ஆமா.
மார்கழி மாசத்துல கூட கொப்பளம் வரும், அந்த அளவுக்கு சூட்டு உடம்பு, சரிங்களா?
ஓகே. ம்.
அதே மாதிரி கடக ராசின்றது சில்லு உடம்பு, அவங்களுக்கு வந்து ஆடி மாசத்துல கூட ஜலதோஷம் பிடிக்கும், சரிங்களா?
ம்.
அது வந்து இது வந்து உலகத்துல இருக்க எல்லா கடகராசி எல்லா மேஷ ராசிக்கும், சரிங்களா?
மேஷம். ஓகே.
அந்த உடம்பு அதோட டிஎன்ஏ அப்படி தான் வேலை செய்யும்.
ம். ம்.
இப்போ இது வந்து ஹெல்த்துக்கு சொன்னோம்.
ம்.
இதே மாதிரி ஹெல்த் மட்டும் இல்லை, வெல்த்து, ஹாப்பினஸ், குணாதிசயம் எல்லாமே ரிலேட் ஆகும்.
ஓகே.
ஸோ இன்னைக்கு நம்ம பேச போகிறது வந்து அந்த ராசி, அதோட உடல் அமைப்பு, மன அமைப்பு எப்படி இருக்கும், அதுக்கு எந்த மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணால் பணம் சம்பந்தமான அட்ராக்ஷன் வரும், இல்லை அவங்களுக்கு அந்த ஆக்கர்ஷணம் வரும்ன்றதை நம்ம சொல்ல போகிறோம்.
ம். ஓகே. ம். ஓகே.
அதனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் வேலை செய்யும்.
ம்.
ட்ரை பண்ணட்டும், சரிங்களா?
Okay sir, super sir. பார்க்க போகிறது ராசி அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுன ராசிக்கு எப்படி வந்து பொருளாதாரம் அமையும், எதுல நம்ம பொருளாதாரம் சேர்ந்து பேசும்போது எதுல வந்து அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றது ஒண்ணு இருக்கு சார்.
மிதுனம், எஸ் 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 எஸ்.
அதையும் ஆட் பண்ணி நம்ம ஒண்ணு ஒண்ணா பேசுவோம்.
இப்போ மிதுனம்னா என்ன? காற்று ராசி.
ம்.
இன்னொன்று one of the most powerful ராசியும் மிதுனம் தான்.
ஓ.
உலகத்தையே கட்டிய காக்குறது. ஏன்னா நடராஜர், சிவபெருமான் மிதுனம், திருவாதிரை.
ம். ஓகே.
நீங்கள் வந்து மிருகசிரிடம் அதில் தான் இருக்குது.
ம். ம்.
ஓகே, புனர்பூசம் அதில் வரும்.
ம். ஓகே.
நீங்கள் இது வந்து புதன் கிரகம், பயங்கர அறிவாளியாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க.
ம். ம்.
இன்னொன்று இவங்களோட தாட்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகும்.
ஓகே.
லைஃபோட எட்ஜை பார்த்துட்டு வருவாங்க.
ஓ.
ஏன்னா இப்போ சிவபெருமான் வாழ்க்கை நீங்கள் எடுத்தாலும் அவர் படாத கஷ்டமே இல்லை.
ஆமா.
லைஃபோட எட்ஜ் இவங்களுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போயிட்டு வருவாங்க. இவங்களுக்கு செல்வம் சேரணும்னா நல்ல பார்ட்னர் அமைச்சுக்கிட்டாலே சரியான செல்வம். நான் திருப்பி சொல்கிறேன், நம்ம செல்வம் இல்லை ஐஸ்வர்யம்னு பேசுகிறோம். எல்லாமே நல்ல பார்ட்னர் இவங்களுக்கு அமைஞ்சிருச்சுனாவே பயங்கரமாக வேலை செய்யும்.
ஆமா.
இது ஒன்று.
ஓகே.
நீங்கள் வந்து இப்போ நம்ம இப்போ போகிற வர எல்லாரையுமே நம்ம என்னென்ன ராசின்னு கேட்க முடியாதுல்ல. ஆனால் பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு கெஸ் பண்ண தெரியணும், இது என்ன ராசியாக இருக்கும், எப்படி ஹேண்டில் பண்ணணும்.
ஓகே.
இது வந்து லீடர்ஷிப் ஹேண்டிலிங்க்குன்னு நம்ம ஒரு கிளாஸ் நடத்துவோம், அதில் நாங்கள் சொல்லித் தருவோம்.
ம். ம். ம்.
ஒருத்தன் வந்து சும்மா பாட்டு கேட்டுனே இருப்பான், சும்மா ஹம் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ம்.
நீங்கள் வந்து எங்கே இருக்கான்னு தேடவே வேணாம், பாத்ரூமில் இருக்கான்னா பாத்ரூம்ல தான் சவுண்டு வெளியே வரும், ஹம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
பார்த்து பாடு.
அதெல்லாம் மோஸ்ட்லி மிதுனமாக இருக்கும்.
ஓ! ஓகே.
காற்று ராசி ரொம்ப ரசிப்பாங்க, ஆர்ட்ஸில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
இவங்கெல்லாம் அந்த லைன் சம்மந்தமாகவே போனாங்கன்னா அதில் நல்லா சம்பாதிப்பாங்க.
ஓகே.
இது படிப்புன்றதுனால இதில் வந்து நிறைய லாயர்ஸ் இருப்பாங்க, நிறைய அக்கௌண்டன்ஸ் இருப்பாங்க.
ம் ம் ம்.
அதாவது உழைச்சி சம்பாதிக்கிறதை விட பேசி சம்பாதிப்பாங்க.
ஓகே.
டீச்சர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, பேசி சம்பாதிப்பாங்க.
ம் ம்.
ஜோதிடர்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
ஓகே.
அதாவது சில சில பேர் இருப்பாங்க, சொன்ன உடனே அந்த ஃபோன் நம்பரை கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி வாங்கின விஷயத்த சொல்லுவாங்க.
ம். ஆமா
அதெல்லாம் மிதுன ராசி.
ஆமா. தேதி நேரம்லாம் கரெக்டா நோட் பண்ணி சொல்லுவோம்.
எஸ், அதெல்லாம் புதன் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றது.
ஓகே.
சரியா? அவங்க அந்த லைன் சம்மந்தமாகவே இல்லை அந்த விஷயம் அவங்க எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த அறிவுன்ற விஷயத்தை எடுத்தாங்கன்னா செல்வம் பயங்கரமாக சேரும்.
ஓகே.
தெய்வ வழிபாடுகள் அப்படின்னா பெருமாள் டிஃபால்ட், பெருமாள் கிருஷ்ணர் வழிபாடு டிஃபால்ட்டாக இருக்கும்.
ம். ஓகே.
திருவாதிரையெல்லாம் இருந்ததுன்னா நடராஜருடைய வழிபாடு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம் ம்.
நான் அதான் திருப்பியே சொல்கிறது இதுதான், எப்பவுமே அம்பாள் அப்பா அம்மா ரெண்டு பேரையும் சேர்த்து வழிபடணும். நீங்கள் நிறைய பேர் வெறும் அந்த நடராஜ சிலை மட்டும் வச்சுட்டு உக்காந்துருப்பாங்க.
ஓகே. ஆமா.
நடராஜரோட அம்பாளும் சேர்த்து வைங்க, அது வேற மாதிரி வேலை செய்யும், அது ரொம்ப பயங்கரமாக வேலை செய்யும்.
ம் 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 ம்.
இது அதே மாதிரி இப்போ வழிபாடுன்றது இவங்க வந்து நிறைய பாட்டு பாடலாம், பஜனைகள் பண்ணலாம். இப்போ எல்லாரும் பஜனை பண்ண முடியாது.
ஆமா.
இப்போ நீங்கள் சிம்ம ராசியோ மேஷ ராசியோ எடுத்து வந்து கோவிலில் பஜனை பாடினா என்னன்னா பஜனை கொஸ்டின் எழுதி போயிடுவாங்க. ஆனால் சில பேருக்கு பஜனை பாடுறது தான் பிடிக்குமே.
அது ஒரு ஆர்வத்துல இருக்கும்.
சில பேர் பாடும்போது நம்மளுக்கு ஆசையாக இருக்கும் கேட்குறதுக்கு, இன்னும் இவ்வளோ அழகாக நம்ம யூடியூப்ல பார்க்குறோம்ல, சின்ன சின்ன பசங்க அவ்வளோ அழகாக பாடுவாங்க.
ஆ. ஆமா ஆமா.
அதெல்லாம் புதன் மிதுனத்துக்கு வந்து அப்படி வேலை செய்யும்.
ஓகே. ம் ம்
அப்போது இவங்க பரிகாரங்கள்னு செஞ்சால் அது பரிகாரங்கள் நான் இப்படி தான் கொடுப்பேன். நீங்கள் வந்து என்ன சொல்லுவேன்னா, சாமிக்கு பாடுங்க, ஐயா எனக்கு வெக்கமாக இருக்கு நான் பாடணும்னா அவங்களுக்கு மந்திரம் சொல்லுவேன்.
ம் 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 ம்.
எல்லாருக்கும் மந்திரம் வேலை செய்யாது, இவங்களுக்கு மந்திரம் சூப்பராக வேலை செய்யும்.
ஓகே.
மந்திரமும் இல்லை பாட்டும் இல்லைன்னா கோவில்களில் வந்து இந்த லவுட் ஸ்பீக்கர்லாம் போடுறோம்ல ஃபங்க்ஷனுக்கு, அதெல்லாம் இவங்களுக்கு வாடகைக்கு வாங்கி தருவோம்.
ஆமா. ம்.
இதெல்லாம் நீங்கள் இது அப்படியே மெடிக்கல் அஸ்ட்ராலஜியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய ஸ்கின் அலர்ஜிலாம் வரும்.
ஓகே.
ஸ்கின் அலர்ஜிலாம் இவங்களுக்கு நிறைய வரும்.
ம்.
ஒருத்தர் வந்து சொல்லுவார், எனக்கு ஒருத்தர் வந்து அங்கே கிளைண்ட் ஸ்கின் அலர்ஜி எதனா இருக்கா சார்னா, இல்லை எதுவுமே இல்லை சார். அப்புறம் அவர் பார்த்தா ட்ரிம் பண்ணியிருந்தா தாடி. ஏன் ட்ரிம் பண்ணுங்க நீங்கள் ஃபுல், அவருக்கு ஒரு சில பரிகாரத்துக்காக ஃபுல் ஷேவ் பண்ணுங்க சார்.
ஆ.
இல்லை இல்லை சார், ஷேவ் பண்ணல எனக்கு ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி ஆகிடும். இதுதான் சார் ஸ்கின், இதுதான் சார் கேட்டேன், இதுதான் சார் ஸ்கின் அலர்ஜி சொல்லுங்கள் சார்.
அததான் கேட்டேன். ஓகே.
நீங்கள் தெய்வ வழிபாடுகள் பண்ணாலும் நிறைய பேர் அதான் சொன்ன, ஒன்றும் நம்ம ஆன்மீகத்தில் இருக்க சயின்ஸை நம்ம புரிஞ்சுக்கல.
ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஆயுர்வேத மெடிசன், சித்தா மெடிசன் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில சாப்பாடு சேர்க்கணுன்னுவாங்க, சேர்க்கக்கூடாதுன்னுவாங்க.
ஆமா.
சேர்க்கக்கூடாதுன்னு எது எது சொல்லுவாங்க? லைட்டாக ஏதாவது
சித்தா எடுத்துக்கிட்டுனா எனக்கு தெரிஞ்சு பத்திய சாதம்னு சொல்லிட்டு புளி எடுத்துக்கூடாது.
புளி எடுத்துக்காதீங்க அரிப்பு வரும், கத்திரிக்காய் எடுத்துக்காதீங்க அரிப்பு வரும், கருவாடு எடுக்க அரிப்பு வரும்னு சொல்லுவாங்க, ஸ்கின்னில் அரிப்பு வரும்னுவாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆ. ஆமா.
நீங்கள் வந்து பெருமாள் கோயில் போனால் எந்த சாதம் அதிகமாக கொடுப்பாங்க? ஸோ புளியோதரை.
பிடிக்கும். ஆமா.
புளியோதரை.
புளியோதரை.
மிதுனத்துக்கு என்ன சொன்னேன்? ஸ்கின் அலர்ஜி வரும்.
Skin allergy sir.
எது சாப்பிட்டா ஸ்கின் அலர்ஜி அதிகமாகும்?
ஓகே. புளி.
புளி சாப்பிட்டா ஸ்கின்.
ஆ ஆ
அப்போது உங்களுக்கு ஒரு ஸ்கின் அலர்ஜி இருக்குது, அது ஒரு கர்மா. அந்த கர்மாவை கழிக்கணும்னா புளியோதரையாக கொடுக்கணும்.
ஆ. ஓகே.
இது விளையாட்டு இல்லை, இதுதான் காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்.
அர்த்தம் தெரியாமல் பண்ணுறதுனால பெருமாள் கோயில் புளியோதரை நல்லா இருக்குன்னு கிண்டலாக போயிடுச்சு.
புளியோதரை அப்படி ஆயிடுச்சு. ஓகே
அது கிண்டல் இல்லை, அது சயின்ஸு.
ஓகே.
சரிங்களா? அது வந்து சயின்ஸ். அது அப்போ அப்படி அந்த சயின்ஸ் எனக்கு புரியலன்னா நல்ல ஸ்கின் அலர்ஜி இருக்கவங்க கூட்டுவாங்க, கருவாடியும் புளியோதரையும் கொடுக்குறோம், என்ன நடக்குதுன்னு பாருங்க உடனே.
ம் ம் ம். அப்ப தெரியும் சார், பாவம் சார்.
இல்லை சொல்கிறேன், நிறைய பேருக்கு அது கிண்டலாக இருக்குது, அப்படி வேலை செய்யும்.
ஆ. ஓகே.
ஸோ நீங்கள் அப்போ செல்வம் சேரணும்னாலும் இது ரிலேட்டட் இந்த காற்று, இந்த எக்ஸ்பிளனேஷன் சார், அது என்ன நினைப்பாங்கன்னா, செல்வம் சார் பணம் வருது மட்டும் எனக்கு சொல்லுங்கள் சார்னா, அப்படிலாம் எந்த ஃபார்முலாவும் கிடையாது.
ம். ஆ ஆமா. ஓகே
இதெல்லாம் சுற்றி சுற்றி அப்போது சீட்ஸ்னால் பச்சை பயிறு, பச்சை பயிரை கையில் வச்சுக்கும் போது அவங்களுக்கு வந்து செல்வம் சேரும்.
ஓகே.
ஆனால் அது எப்படி வச்சுக்கணும், எந்த ஹோரையில் வச்சுக்கணும், இது எல்லாத்தையும் நான் அது அது தனியாக வரும்போது இது எல்லாமே ஒரு ஒரு ராசிக்கு சொல்கிறோம்.
ஆ. ஓ. ம்.
நம்ம ஜனம் என்ன நினச்சிப்பாங்க, இவர் சொல்லிட்டாரு பச்சை பயிரை பாக்கெட்டில் வச்ச உடனே அடுத்து ஒரு கோடி நம்ம பேங்க் பேலன்ஸ் வந்தால் அப்படி வராது.
அந்த ராசிக்காரர்கள் எல்லாருமே பேக்ல கொஞ்சம் பேக்கெட்ல கொஞ்சம் அப்படி போயிடுவாங்க சார்.
அது வேலை செய்யும்னா வேலை செய்யும், சர்டன் லெவலுக்கு வேலை செய்யும்.
ஓகே. ஆ.
ஓகே, இப்போ இந்த ராசி மட்டும் சொல்லிட்டேன், அதுக்கு செய்யும். என்ன லக்னம் அதுக்கானது சேர்க்கணும், என்ன நட்சத்திரம் அதுக்கானது சேர்க்கணும், உன்னுடைய லக்னம் நட்சத்திரத்தோட எந்த கிரகங்கள் ஆட் ஆயிருக்கு அதுக்கான சேர்க்கணும்.
ம். அதெல்லாம் இருக்கு.
அந்த மாதிரி சேர்க்க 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 அந்த பவர் ரொம்ப ஜாஸ்தியாகும்.
ஓகே.
பட் பேசிக்காக இந்த இன்டர்வியூ என்னன்னா, இந்த ராசி இப்படி வேலை செய்யும், இப்படி ஒரு லாஜிக் இருக்குது, இதை பின்பற்றினா ஒர்க் ஆகும்.
ம். ஓகே.
இது வேணுன்றவங்க ட்ரை பண்ணால் சின்ன சின்ன ரிசல்ட் வரும். பட் எக்ஸ்ட்ராடினரியாக பெரிய ரிசல்ட்டாக வரணும்னா கன்சல்டிங் எடுத்து மொத்தமாக அந்த ஜாதக கட்டம் வச்சு நம்ம ஒன்று சொல்லுவோம், அதை யூஸ் பண்ணும்போது பயங்கரமாக வேலை செய்யும்.
கண்டிப்பா. அவங்களோட தனிப்பட்ட. Super super sir.
சரிங்களா? இந்த மாதிரி அவங்க வந்து தாராளமாக பண்ணலாம்.
Okay.
இப்போ நான் வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு புக்கு எழுதுறேன். 27 நட்சத்திரத்துக்கு 27 புக்கு. இந்த புக்கு வந்து நான் கிட்டத்தட்ட என்ன அந்த உங்கள் நட்சத்திரம் எந்த தெய்வத்தால் ஆளப்படுது, எந்த தெய்வத்தை பணவரவுக்கு வேண்டணும், என்ன மாதிரி சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணலாம், உங்களுடைய லக்கி அதிர்ஷ்டம் தரும் மிருகம், பூக்கள், மரம், தெய்வம், இந்த விஷயங்கள் எல்லாம் டீட்டெயில்டாக எழுதியிருக்கேன். ஒரு ஜென்ரலாக இந்த நட்சத்திரக்காரங்க லைஃப் இப்படி இப்படி போகின்ற ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸும் எழுதியிருக்கேன். ஒவ்வொரு நட்சத்திரத்தோட தாராபலன் எந்த நாளில் நீங்கள் உங்களுக்கு எது நல்லபடியாக அமையும், இந்த டீட்டெயில்ஸும் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம ஒரு புத்தகம் 99 ரூபான்னு நம்ம வெளியே கொடுத்துட்ருக்கோம். பட் இந்த சேனலுக்கு வந்து நம்ம சேனலுக்கு யார் பார்க்குறீங்களோ நீங்கள் வந்து என்னோட கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பார்க்குற வீடியோவோட லிங்க்கை கொடுத்துட்டு உங்கள் நட்சத்திரம் சொன்னீங்கன்னா ஒரு நபருக்கு ஒரு நட்சத்திர புக்கு இலவசமாக தரும். சரிங்களா? ஜென்ரலாக இலவசமாக தரக்கூடாது இந்த விஷயங்கள், தட்சணை வாங்கணும். நீங்கள் வேணும், நீங்கள் உங்களால் என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அதை அந்த நம்பருக்கு தரலாம். பட் இந்த நம்ம சேனலோடைய வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு என்ன நட்சத்திரம் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த இபுக்கை நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புவேன். பிரிண்ட்டு போட்டு கொரியர்லாம் அனுப்ப மாட்டேன், எனக்கு அதுக்கு கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்கேன். இபுக்காக நான் அனுப்புகிறேன். ஸோ that நீங்கள் ஃபோன்லேருந்து எங்கே இருந்தாலும் அதை எடுத்து படித்து பயன்பெறலாம். இது வரைக்கும் ஆயிரக்கணக்கில் நம்ம புக்கு கொடுத்துருக்கோம். நீங்களும் அதை வாங்கி படித்து அதை ப்ராக்டிஸ் பண்ணி வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்க வாழ்க வளத்துடன்.